வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான குளோபல் அப்டேட் பார்க்க போறோம். காணொலியை ஃபுல்லாக பாருங்க. ஏப்ரல் 7 பிளாக் மண்டே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு சந்தை கொலாப்ஸ் நடந்துச்சு உலகம் முழுக்க. இதே மாதிரியான நிகழ்வு கடைசியாக நடந்தது 1987இல். கிட்டத்தட்ட ஒரு 10% அளவுக்கான சரிவை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பங்கு சந்தைகளும் சந்திச்சது அந்த காலகட்டங்களில். இப்போ மீண்டும் ஏப்ரல் 7 2025இல் அதே மாதிரியான ஒரு கிராஷ் வந்து நடந்திருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம பதிவு போடுங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு லாஸ் ஆச்சு இல்லை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது சீக்வன்ஸ் பார்ப்போம். மார்ச் 21ஆம் தேதி ட்ரம்ப்போடைய அந்த மெகா அறிவிப்பு வந்து வருது. லிபரேஷன் டே ஏப்ரல் 2ஆம் தேதி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் நான் இறக்குமதி வரியை விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, பிறகு ஏப்ரல் 2 அதை அறிவிக்கவும் செஞ்சார். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு காணொலி போட்டோம். இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட 27% அளவுக்கான வரியும், சைனாக்கு 34லேருந்து 54, தாய்வானுக்கு 47, பாகிஸ்தானுக்கு 29, பங்களாதேஷ்க்கு 37 அப்படின்னு சொல்லி அந்த கடுமையான வரி விதிப்புகளை ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்ததை பார்த்தோம். இதோடைய ரெஸ்பான்ஸ் வந்து அன்னைக்கே அமெரிக்காவுடைய பங்கு சந்தையில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட $3 ட்ரில்லியன் அளவுக்கான சரிவை வந்து அமெரிக்க பங்கு சந்தைகள் வந்து சந்திச்சுது. அதன் பிறகு இப்போ ஏப்ரல் 7 இந்த இடைப்பட்ட நாள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அந்த முன்னாடி அந்த வீக்கெண்டில் நடந்த ஜியோ பொலிட்டிக்கல் நிகழ்வுகளுக்கு கடுமையாக ரியாக்ட் பண்ணும் மார்க்கெட். அதே தான் இந்த முறை நடந்திருக்கு. இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஏசியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பங்கு சந்தைகள், ஹாங்காங் எடுத்தீங்கன்னா 8.7%, ஜப்பான் 6, சிங்கப்பூர் 7, சைனா 5, இந்தியா 3.9. இருக்கிறதுலே கம்மி இந்தியா தான். அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 பாயிண்ட்ஸ் பங்கு சந்தைகளில் வந்து சரிஞ்சிருக்கு. 20 லட்சம் கோடி அளவுக்கான ரூபாய் மதிப்பில் லாஸ் வந்து ஆயிருக்குன்னு பார்க்குறோம். மலேசியா 4.2, ஆஸ்திரேலியா 4.1, பிலிப்பைன்ஸ் 4, நியூசிலாந்து 3.6. இது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. இது பாகிஸ்தான் போன்ற இந்த நாடுகளுடைய பங்கு சந்தைகளை நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. இப்போ ஐரோப்பா பார்த்தீங்கன்னா யூகே 7, ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் 8.1, இத்தாலி 10.56, ஐரோப்பிய யூனியன் மொத்தமாக எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8.5% வந்து இப்போ சரிவை சந்திச்சிருக்குது. சிங்கிள் டே சரிவு, இது ஒரே நாளில் நடந்த சரிவு. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10% அளவுக்கு 1.7 ட்ரில்லியன் அமெரிக்கா டாலர் அப்படின்றது மொத்தமாக இந்த எல்லா பங்கு சந்தைகளுடைய வீழ்ச்சி. $1.7 ட்ரில்லியன் ஒரே நாள் ஏப்ரல் 7 2025. இந்த நாளை கண்டிப்பாக பங்கு சந்தையில் ஆக்டிவாக இருக்கவங்க யாருமே மறக்க மாட்டாங்க. இப்போ கோல்ட்மேன் சாக்ன்ற அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க நிறுவனம், அமெரிக்காவில் ரிசெஷன் வரத்துக்கு சான்ஸ், அது எத்தனை சதவீதம் வாய்ப்பு இருக்குன்றதை அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போது அதிகபட்சமாக 45% வாய்ப்பு இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதே ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெயிலுமே தெரியுது. ரெண்டு வகையான க்ரூடு இருக்குது. ஒன்று பெனட் க்ரூடுன்னு சொல்லுவோம், இல்லை WTIன்னு சொல்லுவோம். பெனட் க்ரூடு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து $62 அளவுக்கான மதிப்பில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. குரூடோட விலை ஏன் குறையுது, இது நமக்கு நல்லது தானே அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா இதுக்கான சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3-4 ரீசன்ஸ்க்காக க்ரூடோட விலை வந்து குறையுது. ஒன்று, இந்த குளோபல் ரெசிஷன் வந்துருமா அப்படின்றது. ட்ரம்ப் அறிவிச்சதோடு இது நிற்கலை. இந்தியா போன்ற நாடுகள், தாய்வான் போன்ற நாடுகள் எல்லாமே, வியட்நாம்லாம் ஒரு ட்ரேட் டீலுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் இப்போ நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இந்தியாவும் அமெரிக்காவும் தொடர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருடத்தோடைய முடிவுக்குள்ள செப்டம்பர் அக்டோபருக்குள்ளேயே வந்து இந்தியா அமெரிக்காவுடைய ஒரு பொருளாதார ஒப்பந்தம், வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றது வந்துடும். வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ட்ரேட் டாரிஃப் பற்றிலாம் நம்ம பெரிய லெவலில் அலட்டிக்க தேவையில்லை. இதை இன்ஃபேக்ட் இனிஷியேட் அதிகமாக பண்ணது அமெரிக்கா தான். ஏன்னா நம்மளுடைய மெடிசன்ஸ் எங்கள் எக்ஸ்போர்ட்ல இந்தியா கொஞ்சம் இது காமிச்சாங்கன்னா ட்ரம்ப்புக்கு வந்து அங்கே ஆட்டங்கன்றோம், அது நல்லாவே அவருக்கு தெரியும். ஸோ இந்த நாடுகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற போதும் இப்போ இந்த குளோபல் முக்கியமாக இருக்கக்கூடிய சில நாடுகள், இந்தியாவை தவிர சைனா, கனடா, மெக்சிகோ, ஜப்பான் போன்ற நாடுகள், ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பதிலுக்கு அவங்களும் டாரிஃப் போடுறாங்க. இப்போ சைனா பார்த்தீங்கன்னா 35% அளவுக்கான டாரிஃபை சைனா அமெரிக்கா மேலே போட்டிருக்காங்க. அப்போ இது ஒரு ட்ரேட் வாரா, வர்த்தக போரா உருவாகும் பொழுது அந்த பயம் நேரடியாக க்ரூடு மேலே இம்பாக்ட் பண்ணணும்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு முக்கியமான நாடுகள் கச்சா எண்ணெய் இம்போர்ட் பண்ணக்கூடியது. முதல்ல சைனா, ரெண்டாவது இந்தியா. இந்தியாவை தாண்டி பிரேசில் போன்ற பல நாடுகள் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த பங்கு சந்தையெல்லாம் அடி வாங்கி நாளைக்கு ஏற்றுமதி, ஏன்னா அமெரிக்கா உலகத்தோடைய மிகப்பெரிய சந்தை. எப்பயுமே சொல்லுவாங்க, when America sneezes the world catches cold அப்படின்னுவாங்க. அமெரிக்கா தும்மல் போட்டால் உலகத்துக்கே சளி பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வை இங்கே வந்து நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. ஆனால் 2008 இருந்த அளவுக்கான அந்த தாக்கம் இப்போ கிடையாது. ஏன்னா பல நாடுகள் முன்னேறி வந்துட்டாங்க. அமெரிக்கா இல்லாத பல வர்த்தகங்கள் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிறதுனால அந்த தாக்கத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக நம்ம உணர முடியுது 2008 கம்பேர் பண்ணும் பொழுது. இப்போ எல்லாருக்குமே பயம் என்னன்னா உற்பத்தியை கம்மி பண்ணணும்னு சொல்லி பல நாடுகள், பல நாடுகளுடைய நிறுவனங்கள் எல்லாமே உற்பத்தியை கம்மி பண்ணணும். உற்பத்திக்கு அடிப்படை தேவை அப்படின்றது கச்சா எண்ணெய். ஃபியூல் இன்டென்சிவ் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க, எரிபொருள் அதிகமாக தேவைப்படக்கூடியது. சாதாரண மக்களே பார்த்தீங்கன்னா, இல்லை நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு போகிறோம் இது பண்ணுறோம்னா தேவையில்லாமல் பெட்ரோல் அதிகமாக செலவு பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரியான மனநிலையில் இருக்கும்போது க்ரூட் ஆயிலோட டிமாண்டுமே கம்மியாகுது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இதில் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரூடோடைய தேவை அப்படின்றது 90,000லேருந்து 1,00,000 பேரல் அப்படின்ற அளவுக்கு இருக்குது பெர் டே. இதை வந்து இன்னும் 90,000 கட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ப்ரொடக்ஷனில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,40,000 அப்படின்றது. ஏன்னா அமெரிக்காவுடைய ரிசர்வ், அவங்களுடைய கச்சா எண்ணெயோடைய ரிசர்வ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை அடுத்த ஒரு 8 to 10 மாதத்துக்கு அவங்க வெளியிடும் போது இந்த கச்சா எண்ணெய் திரும்பவும் மீண்டும் உயரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கச்சா எண்ணெய் எப்பப்பெல்லாம் விலை கம்மியாகுதோ அந்த சூழ்நிலைகளில் அந்த விலையை உயர்த்துறதுக்கு நிச்சயமாக ஒரு போரை நீங்கள் பார்ப்பீங்க. போர் அப்படின்றது எப்பயுமே வளைகுடா நாடுகளில் தான். ஸோ இப்போ ஈரான் அமெரிக்காவுடைய பிரச்சனை போராக மாறுறதுக்கான எல்லா விதமான ஃபேவரபுள் சுச்சுவேஷனுமே தெரியுது. குறிப்பாக கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சி அப்படின்றத நம்ம லைட்டாக எடுத்துக்க முடியாது. கடந்த கால வரலாறை பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி சைனாவுடைய மேனுஃபேக்சரிங் பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம். அது ஒரு மிகப்பெரிய ஸ்லோடவுனை நோக்கி போயிட்டு இருக்கு. அதோடைய வேகம் கம்மியாகுது. உற்பத்தி கம்மியாக கம்மியாக கச்சா எண்ணெயோடைய தேவையும் கம்மியாகுது. சப்ளை அதே லெவலில் இருந்து தேவை கம்மியாச்சு அப்படின்ற போது அந்த பொருள் வந்து விலை வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்றது தான் பொருளாதார நியதி. அதுவும் இதில் இம்பேக்ட் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ரூபாய் ஃபைட் பேக் பண்ணுறாங்க. நம்ம 90 தாண்டி போயிருக்க வேண்டிய ரூபாய் இன்னைக்கு வந்து 85, 86க்கு ரிகவர் ஆயிருக்கு. உலகத்திலே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில டாலரை விட ரிகவர் ஆன ஒரு கரன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கரன்சி தான். சைனாவோட யுவான்க்கு அகைன்ஸ்டாவும் நம்ம கரன்சி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ரிகவர் ஆயிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான ரிகவரினே நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு 3% அப்படின்ற அளவுக்கு தங்கம் விலை சரிஞ்சிருக்கு. கடந்த ஒரு வார காலத்துல தங்கம் விலை சரிஞ்சிருக்கு. இந்தியா ஒரு மெயின், இந்தியாவோட ஹவுஸ் ஹோல்டு, நம்மளுடைய பெண்கள் மிக முக்கியமான கஸ்டமர் தங்கத்துக்கு. அதே மாதிரி அரசாங்கங்கள் பெரிய பெரிய லெவலில் தங்கம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமுமே பார்த்தீங்கன்னா அந்த ஷிஃப்ட், ஏன்னா அதோட விலை ரொம்ப அதிகமாக போய் ஒரு சிறு கரெக்ஷன் இருக்கு. பட் இதோடைய தாக்கம் அப்படின்றது தங்கத்தின் மேலே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு மிச்சதில் பார்க்கும்போது. இப்போ ஒரு வேளை ரிசெஷன் வந்துச்சு திரும்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய இண்டஸ்ட்ரி அப்படின்றது நம்மளுடைய IT industry தான். ஏன்னா IT industry கிட்டத்தட்ட 80% அமெரிக்காவை நம்பி, 20% ஐரோப்பாவை நம்பி இருக்கு. அந்த பொருளாதாரம் வீக் ஆகும்போது ஐடியில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய பணம் அப்படின்றது கம்மியாகும். ரெண்டாவது ஆட்டோமொபைல், நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓவராலாக பார்த்தோம்னா 2008 இருந்த தாக்கத்தை விட இந்த முறை கம்மியாக தான் இருக்கும். அப்படியே ஜிடிபி சரிவு அப்படின்றது ஒரு 7.5லேருந்து 6.5 அந்த ரேஞ்சுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள், அதை இருக்கிறதுலே மோசமான ஒரு நிலைமைக்கு போனால் அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் நம்ம வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இப்போ இங்கே முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இங்க இருந்து ஒரு ஒரு இடத்துலையும் நமக்கு வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. முதல்ல குரூடு விலை கம்மியாச்சு, கச்சா எண்ணெய் விலை கம்மியாச்சு அப்படின்ற போது அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய சுமை அப்படின்றது குறையும். ஏன்னா 85% நம்மளுடைய எண்ணெய் தேவையை நம்ம இம்போர்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது டாலர் வீக் ஆகும்போது உங்களுடைய இம்போர்ட், ஏன்னா இன்றைக்குமே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் கம்மியாக பண்ணுறோம், இம்போர்ட் அதிகமாக பண்ணுறோம். ஸோ குறிப்பாக அந்த உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய மிஷினரிஸ், மூலப்பொருட்கள் இதோட விலை கம்மியாகும் போது ஏன்னா நம்ம டாலரில் தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கோம். அது நம்ம இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங்க்கு இங்கே பெரிய அளவுக்கு உதவியாக இருக்கும். அந்த மூலப்பொருட்களால் செய்யப்படக்கூடிய பொருட்களை இங்கே விற்கும் போது அதோட விலையும் கொஞ்சம் மட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, நம்மளுடைய ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது கம்மியாகும். அதே மாதிரி நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் ஷிஃப்ட் சைனாலேருந்து, ஏன்னா சைனாவோடைய இந்த 54% டேரிஃபை வச்சு அவங்களால எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமானா அது ஒரு கணிசமான அளவுக்கு பாதிப்பை வந்து கொடுக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அமெரிக்காவுடைய ஒரு ஒரு குடிமகன் மேலேயும் $3,500 அளவுக்கான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதை வந்து அவங்க லிட்டரலாக அங்கே பார்க்க முடியுது. அமெரிக்காவில் போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பட் நமக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. சைனாலேருந்து உற்பத்தி துறையை இங்கே கொண்டு வரதுக்கான ஒரு ரொம்ப ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்குது. ஸோ ட்ரேட் டீல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ஒரு கடந்த ஒரு 10 நாட்களில் எந்தெந்த நாடுகள் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கனடா எல்லா பிரச்சனையும் மறந்து நிஜர்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்தியாட்ட எப்படியாவது டைரக்ட் ட்ரேட் டீல் வரணும்னு பார்க்குறாங்க. ஐரோப்பிய கமிஷனோட 26 மந்திரிகள் இங்கே வந்து முகாமிட்டு இந்தியாவோட ட்ரேட் பேக்ட் வேணும்னு சொன்னதை நம்ம பார்க்குறோம். சைனா திடீர்னு சொல்லி டிராகன் எலிஃபென்ட்ன்ற ஸ்டோரியெல்லாம் போட்டு இந்தியா சைனா ஒன்றா வரணும்னு சொல்லக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்குறோம். ஆசியா நாடுகளோட கூட்டமைப்பு இந்தியாட்ட இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ரஷ்யா இந்தியாட்ட நேரடியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஐரோப்பிய நாடுகளில் சில நாடுகள் ஐரோப்பிய யூனியனை தவிர்த்து நேரடியாக இந்தியாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பிம்ஸ்டெக்ல இருக்கக்கூடிய நாடுகள், தாய்லாண்டா இருக்கட்டும், நேபாளா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த ஒரு தாக்கத்தை எப்படி கம்மிப்படுத்த பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். இப்போ இதில் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய நாடுகள் அப்படின்னு சொல்லி அண்டை நாடுகள் எடுத்தீங்கன்னா நம்பர் 1 பங்களாதேஷ். ஏன்னா பின்னலாடை ஏற்றுமதி மொத்தமும் அமெரிக்காவை நம்பி உட்காந்துட்டு இருக்காங்க. 37% இம்போர்ட் டாரிஃப் ப்ளஸ் அமெரிக்காவில் ரிசெஷன் வந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறது அப்படின்றது உங்களுடைய ஷாப்பிங்கை தான் நீங்கள் கட் பண்ணுவீங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை பங்களாதேஷ்க்கு ஏற்படுத்தும். இந்த முட்டாள் யூனிஸை வச்சுக்கிட்டு இவங்க இந்தியாவுக்கு எதிரான வேலைகள்லாம் நாங்கள் ரொம்ப முன்னெடுத்து போகிறோம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் நெக் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு, அதாவது இவங்க பங்களாதேஷ்க்கு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், அதில் ஒரு ஏர்பேஸ் சைனாவை வந்து நீங்கள் ஒரு விமானத்தளத்தை வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு சப்கான்ட்ராக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாகிஸ்தானிய நிறுவனம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளை இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த நாடுகளுடைய நிலைமை இன்னும் மோசமாக போகும். இலங்கை, மாலத்தீவு இப்போதான் அவங்க மீண்டு வராங்க. ரிசெஷன் வரும்போது மனிதன் முதல்ல ரெண்டாவது கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சுற்றுலா அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த இது வரும். ஸோ இந்தியாவை சார்ந்து இந்தியாவோட ட்ராவல் பண்ணும்போது இந்த நாடுகளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் இவங்க எக்கனாமி இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் அவங்க போகிறாங்க அப்படின்ற போது அது நிச்சயமாக அவங்கள இன்னும் பாதிக்கும். இந்த நாடுகளுக்கு அதில் எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே இருக்குது. நேபாள், பூட்டானும் கிட்டத்தட்ட இதே நிலைமையில தான் இருக்குது. பாகிஸ்தானை பற்றி நம்ம பேசவே தேவை கிடையாது.
இப்போ இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பாகிஸ்தான் உலக நாடுகள் எல்லாத்தையும் மிஞ்சி தப்பிச்சிட்டாங்க. ஒரு இடத்துல பாகிஸ்தான் அசரவே இல்லை. என்னன்னா ட்ரம்ப் எல்லாத்துக்கும் வரி விதிச்சுட்டு ஜிகாதிகளை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடாக பாகிஸ்தான் இருக்கு. அந்த ஜிகாதிகள் எக்ஸ்போர்ட்டுக்கு மேலே, ஏற்றுமதிக்கு மேலே அவர் வரி விதிக்காமல் விட்டார். ஸோ இப்போ இவங்க ஃப்ரீயாக ஜிகாதிகளை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அந்த பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இது ஒரு கணக்கிலே நம்ம சேர்த்துக்க முடியாது. உலகம் ஒரு ஷார்ட் டேர்மாக ஒரு 2 வருட காலத்துக்கு ஒரு வாலட்டைலான ஒரு சுச்சுவேஷன், ரொம்பவும் ஒரு யாராலையும் உறுதியிட்டு சொல்ல முடியாது. தயவுசெய்து இந்த யூடியூப்ல வரக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸு இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி போய் பணத்தெல்லாம் போய் முதலீடுகளை கொண்டு போய் கண்ட இடத்துல போடாதீங்க. ஏன்னா ஸ்பெக்குலேஷன் அப்படின்றது நீங்கள் அந்த அளவுக்கு தைரியமான தைரியம் இருக்குது, 100% போனாலும் பரவாயில்ல அப்படின்னா அது வேற விஷயம். பட் இந்த இடத்துல இது ரொம்ப வாலட்டைலாக இருக்கிறதுனால ஒரு 4 மாத காலத்துக்கு பிறகுதான் தெளிவாக என்ன நடக்க போகுதுன்னே தெரியும். அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய வல்லுநர்களாக இருந்தாலும் இந்த அளவுக்கான கால்குலேஷன்ஸ், இந்த அளவுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதில் நமக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய சில நாடுகளில், வெகு சில நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. நம்ம எப்படி அதை பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்றத பொறுத்தது இருக்குது. இப்போது ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் விட்டு வெளியில் இருக்கக்கூடிய இம்யூனாக இருக்கக்கூடிய ஒரு துறை அப்படின்னா இராணுவ தளவாடங்கள் மட்டும்தான். இராணுவ தளவாடங்களுக்கு நிறைய நம்ம இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ மே மாதம் டிஃபென்ஸ் எக்ஸ்போ சென்னை ட்ரேட் சென்டரில் நடக்க போகுது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எந்த வீடியோவுடைய லிங்கை மீண்டும் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறோம். பார்க்காதவங்க மறக்காமல் அதில் பாருங்கள். அதில் ஆர்வம் இருக்கவங்க உங்களுக்கு அந்த ஸ்டால் புக்கிங் என்ன பண்ணணுமோ அதை வந்து நீங்கள் அதில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.